அக்கா, உங்க ஊருக்கு இப்ப அஹ், வந்திருக்காரு, எப்படி பாக்குறீங்க இதை?
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை நாங்க எதிர்பார்த்தோம், அதை நடத்தி கொடுத்துட்டாரு.
இப்ப பல்வேறு தடைகள் போட்டாங்க, தடை மீறி நாம வராரு,
அதான் சார் டாஸ்கே. இன்னும் இதுக்கு மேல தடைகள் பண்ணலைன்னா தான் ஆச்சரியம். இதையும் மீறி அவர் வருவாரு, நாங்க வர வைப்போம். எங்க கண்டிப்பா அவர் வருவாரு.
கண்டிப்பா வருவாருன்றீங்களா?
எங்க உயிரை கொடுத்து நாங்க வர வைப்போம். எவ்வளவு தடைகள் வந்தாலும் நாங்க வர வைப்போம்.
சிஎம் ஆயிடுவாரா?
ஆயிடுவாரு சார், ஆகணும். ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி இருக்கணும்னு ஒண்ணும் நாட உங்களுக்கு சொந்தம் கிடையாது. கண்டிப்பா அவர் வரணும், ஒரு மாற்றம் வரணும்.
ஒரு பர்சன்டேஜ் வருவாரு அப்படின்றாங்க.
பாப்போம் சார், ஓட்டு போடுறது எங்க கடமை. அவர் வருவாரு, நாங்க உறுதியா நம்புறோம். ஒரு மாற்றம் வரணும், கண்டிப்பா வருவாரு, கண்டிப்பா வருவாரு, நாங்க நம்புறோம்.
கண்டிப்பா வருவாரு. நன்றி. எந்த அளவுக்கு விஜய் எதிர்பார்க்கறீங்க?
தலைவர் வராருனாலே எதிர்பார்ப்புகள் ஏற்கனவே பல தடைகளை தாண்டி இப்ப வராரு. எவ்வளவோ வந்து நெருக்கடிகள் கொடுத்து, எவ்வளவோ வந்து கஷ்டங்களை கொடுத்து அவரை வந்து இங்க வரவே விடாத அளவுக்கு பண்ணி சில இடங்கள்லாம் பாத்தீங்கன்னா சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லாம் கேட்டிருந்தோம், அங்கெல்லாம் கொடுக்காம இருந்து அவருக்கு நிறைய தடைகள் விதிச்சு இது பண்றாங்க. மத்த கட்சிகளுக்கு இல்லாத ஒரு நெருக்கடியையும் இதையும் வந்து எங்களுக்கு கொடுக்குறாங்க. நாங்க அதையும் தாண்டி வந்து இன்னைக்கு தளபதி வராருன்னா மக்களை சந்திக்கணும், மக்களுக்கு நல்லது செய்யணுன்றக்காண்டி வராரு. இன்னைக்கு அதனாலதான் இவ்வளவு கூட்டம், இவ்வளவு மக்கள் வந்து நிக்கிறாங்க. இதுக்கப்புறமும் இன்னும் வர போறாங்க. அவர் வந்து அவர் என்ன பேச போறாருன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
ஆனா இப்ப எ- எவ்வளவு தடைகள் போட்டாங்க?
இப்ப பாத்துட்டீங்கன்னா வந்து எந்த கட்சிகள் இப்ப உதயநிதி அவர்களா இருக்கட்டும், எடப்பாடி அவர்களா இருக்கட்டும், சீமான் அவர்களா இருக்கட்டும், எல்லாருமே சுற்றுப்பயணம் போனாங்க, எல்லாருமே பிரச்சாரம் பண்ணாங்க. அவங்களுக்கெல்லாம் கொடுக்காத இந்த இருபத்தி மூணு சட்டங்களை எங்களுக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. இது எங்களுக்கு மட்டும் தான் கொடுத்துருக்காங்களா அவங்களுக்கு கொடுத்தாங்களா எங்களுக்கு தெரியல. ஆனா எங்களுக்கு கொடுத்து இவ்வளவு நெருக்கடி கொடுத்து ஒரு மெயினான இடம் கொடுக்காம இந்த இடத்த மரக்கடைன்ற இடத்த கொடுத்து காந்தி மார்க்கெட் மரக்கடையை கொடுத்து எங்களை வந்து இது பண்ணிருக்காங்க. பல தடைகளை எங்களுக்கு கொடுத்துட்டாங்க. வெளியில வர மாட்டாரு, வெளியில வர மாட்டாருன்னு சொன்னாங்க. இப்ப அவர் வெளியில வந்துட்டாரு. வந்ததுக்கு அப்புறமேட்டு ஏன் இந்த நெருக்கடி கொடுக்குறாங்கன்னு எங்களுக்கு தெரியல.
எந்த அவரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அவர் சிஎம்மா வரணும், அதுதான் எங்களோட விருப்பம். எங்களோட ஆஹ் எங்களோட எல்லாரோட ஒட்டுமொத்த ஒரு குரலாவே அண்ணா தான் இருக்கிறாங்க. ஏழைகளின் குரலா அண்ணா தான் இருக்கிறாங்க. அண்ணா க- கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அவர் தான் வெல்வாரு. அவங்களோட தங்க தங்கைகளான நாங்க கண்டிப்பா அவருக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ணுவோம். அண்ணா எப்பவுமே எங்களோட சப்போர்ட் உங்களுக்கு எப்பவுமே உண்டு. திருச்சியில அவருக்குன்னு ஒரு தனி ஒரு பட்டாளமே இருக்கு. அண்ணாக்குன்னு ஒரு தனி பட்டாளம் இருக்கு. அந்த பட்டா அந்த இப்ப திருச்சியில அவரு வ- வராரு அப்படின்னா இன்னும் கொஞ்ச நேரத்துல கூட்ட நெரிசல் நிறையவே இருந்துரும். போலீஸ் பாதுகாப்பும் இன்னும் நிறைய பேர் நின்னுட்டு இருக்காங்க. போலீஸும் நிறைய பேர் நின்னுட்டு இருக்கிறாங்க. ஆஹ் எல்லாருமே ரொம்ப உற்சாகமா தான் இருக்கிறாங்க. இளைஞர்கள் மேக்சிமம் இளைஞர்கள் வந்துட்டு நைட்டே வந்து ஸ்டே பண்ணிட்டாங்க. இன்னும் வந்துட்டு தான் இருக்கிறாங்க.
இப்ப திருச்சியில நிக்கிற வேட்பாளர் ஜெயிச்சிருவாங்களா?
கண்டிப்பா ஜெயிப்பாங்க. கண்டிப்பா ஜெயிக்க வச்சிருவோம். பெண்கள் நாங்க இங்க இருக்கோம். பெண்கள் ஓட்டு கண்டிப்பா அண்ணாக்கு தான். ஒரு ஓட்டு கூட மிஸ் ஆகாது. பெண்கள் ஓட்டு மொ- ஒட்டுமொத்த ஓட்டும் அண்ணாக்கு தான் விழும்.